Thendrale Mella Pesu சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்திமதி போய் கிச்சனை பார்த்தா கிச்சனு அந்த கோலத்தில் கிடக்குது. நம்ம பரம ரசம் வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து கிச்சனையே நாரடிச்சு வச்சுருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த ரசத்தை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. ரசத்தில் காய்கறி எல்லாம் போட்டு ரசம் வச்சுருக்கிறாப்புல. சாப்பிட்டு பார்த்தா கன்றாவியாக இருக்குது, நாக்கிலேயே வைக்க முடியல. ஆனால் இதை இளமதி எப்படி தான் சாப்பிட்டாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பரமனை போய் வெளியில் கூட்டிக்கிட்டு வந்து என்ன இப்படி பண்ணி வச்சுருக்க கிச்சனை அப்படிங்கிற மாதிரி காந்திமதி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே இளமதியும் வராங்க. இளமதி வந்த உடனே பரமனுக்கு காந்திமதி திட்டுறதெல்லாம் காதில் கேட்கவே இல்லை. அவர் மாட்டுக்கும் ட்ரீமுக்கு போயிடுறாப்புல, டான்ஸ் ஆடுறாப்புல. அங்கேயே காந்திமதி கழுவி கழுவி ஊற்றுது, தண்ணியை எடுத்து மூஞ்சில் ஊற்றுது, எதை பற்றியுமே கவலைப்படவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இளமதி பரமனை கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சுய நினைவுக்கே வர்றாப்புல நம்ம பரம. அதுக்கப்புறம் வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போன உடனே நம்ம இளமதியை கூப்பிட்டு என்ன இவ்வளோ கன்றாவியாக இருக்குது, நீ இதை எப்படி சாப்பிட்ட அப்படின்னு பரமன் கேட்க, இல்லை நான் சாப்பிட்றப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால உப்பு எதுவுமே நாக்கில் இல்லையாட்டுக்கு, அதனால தான் எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மறுபடியும் நம்ம பரமனை தான் காமிக்கிறாங்க. ஸோ பரம நம்ம இளமதியோட கடையில் தான் இருக்கிறாப்புல. அவரு தான் இப்போ வந்து துணியெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிறாப்புலையாட்டுக்கு. இளமதிக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அங்கே வர்ற ஒரு பெரியவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பரமனை கூப்பிட்டா அங்கேயும் நம்ம பரம அதே கனவு உலகத்தில் தான் இருக்கிறாப்புல, தட்டி தான் கூப்பிடுறாப்புல. அப்போ அந்த பெரியவர்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரமை இப்படியெல்லாம் எனக்கு நடக்குதுன்னு சொல்ல, இது காதல் தான், உன் மனசுலேயும் ஒருத்தி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, எங்கே பார்த்தாலும் இளமதியோட உருவம் தான் நம்ம பரமனுக்கு தெரியுது. ஸோ இந்த பக்கம் திரும்பினா இளமதி, இந்த பக்கம் திரும்பினா இளமதி, இப்படி இளமதி கிட்ட எங்கெங்கே பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. கடைசியில் நம்ம இளமதியோட அப்பா அங்கே வராப்புல. அங்கே வந்து அவர் உண்மையாலுமே பேசுகிறாரு, ஆனால் இதுவும் கனவு தான் அப்படிங்கிற மாதிரி பரமன் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பரமனை பிடிச்சி ரெண்டு உழுக்கு உழுக்குனதுக்கப்புறம் தான் பரம சுய நினைவுக்கே வராப்புல. உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, நான் இளமதியை போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு மறுபடியும் உன்னையும் வந்து அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. பரமனுக்கு இளமதி மேலே காதல் வந்துருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.